ஓம் சக்தி. மழை, உழைப்பு, தர்மம் இவை கால காலத்தில் நடந்தால்தான் மக்களுக்கு பயன் கிடைக்கும். உடல் உழைப்பு அவசியம். கொடுப்பது ஒரு தன்மை, வாங்குவது ஒரு தன்மை. கொடுப்பவனை தர்மம் செய்தவன் என்கிறார்கள், வாங்குபவனை சோம்பேறி என்கிறார்கள். உழைப்பு வேண்டும். உடல் உழைக்காவிட்டால் என்ன ஆகும் கேட்குறாங்க. இது முக்கியமான அருள்வாக்கு. உடல் உழைப்பு இருந்தால் தான் ஒழுங்காக ஜீரணம் ஆகும், உடலும் நல்லா இருக்கும், மனசும் நல்லா இருக்கும். சில பேருக்கு மூளை உழைப்பு அதிகமாக இருக்கும், சில பேருக்கு உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும். ரெண்டும் ஓரளவுக்கு பேலன்ஸாக இருந்தால் தான் வாழ்க்கை நல்ல மாதிரி போகும். இதுதான் இந்த அன்னையோட அருள்வாக்கு சொல்லுவார் கருத்தாகும். காடும் உன் பரம்பரையும். காடு தீயினால் அழிந்தாலும் அதன் இனம் அழிவதில்லை. மீண்டும் மழை பெய்யும் போது துளிர்விட்டு தன் இனத்தை தழைத்துக் கொள்கிறது. அதுபோல் உன் பரம்பரை மாறாமல் பார்த்து கொள்ள வேண்டும்ன்றாங்க. பரம்பரை மாறாமல்னு என்ன அர்த்தம்? நம்ம கலாச்சாரம் மாறாமல் நம்ம என்ன செய்ய வேணுமோ அந்த கருத்து செய்யாமல் குணத்தோடு வாழணும், நல்ல ஒரு கருத்தோடு வாழணும். இதே மாதிரி சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும். இப்படி பல விதமாக போவோம். என்விரான்மெண்டல் இஷ்யூஸு, என்விரான்மெண்டல் அவேர்னஸ்ஸு இதெல்லாம் சேர்த்து தான் இப்போ வந்துட்டுருக்கு. அன்னையோட அருள்வாக்கு நம்ம பார்த்துட்டே வரோம். இனிமேல் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். ஓம் சக்தி பராசக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா.